அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் ஆசிக் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கண்டா, நோய் வந்தால் அல்லாஹ்விடம் கேட்டுவிட்டு இருந்துவிட வேண்டியதுதான், ஏன் டாக்டரிடம் சென்று மருந்து சாப்பிடுகிறீர்கள், மருந்து மாத்திரைகள் சாப்பிடாதீர்கள், அதுதான் அல்லாஹ்விடம் கேட்கும் நம்பிக்கை. அல்லாஹ்விடம் கேட்டுவிட்டு இருக்காமல் மருத்துவரிடம் சென்றால் அது ஒரு வகையான இணை வைப்பு தானே என்று சொல்கிறார் என்று ஒருவர் கேள்வி கேட்கிறார். அவருக்கு என்ன பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது என்ன கேட்குறாங்கண்டா, காய்ச்சல், தலையிடி, மண்டையடி, கேன்சரு இந்த மாதிரியான நோய்கள் வரக்கூடிய நேரத்தில் வந்து அல்லாஹ் மேலே தவக்கல் வச்சுட்டு பேசாமல் இருந்துடணும். நம்ம மருத்துவர்கிட்ட போய் மருத்துவம்லாம் பார்க்கக்கூடாது, மருத்துவம் பார்த்தோம்னா அது சிறுக்கு தானே, இணை வை அது ஒரு வகை இணை வைப்பு தானே அப்படின்னு என்ன செய்யறாராம் ஒரு சகோதரர் சொல்கிறாராம். ஆனால் இப்படி சொல்லக்கூடியவர் வந்து மார்க்கத்தை பற்றி சரியான ஒரு புரிதல் இல்லாமல், மார்க்கம் என்ன சொல்லி இருக்குது அப்படிங்கிற ஒரு தெளிவு இல்லாமல் என்ன செய்கிறாங்க, இப்படி பேசுகிறாங்க. பொதுவாக வந்து நோய் வந்துட்டால் அதுக்கு ரெண்டு முறையில் என்ன செய்யலாம், நம்ம வந்து மருத்துவம் பார்க்கலாம். ஒன்று வந்து இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வதன் மூலமாக நம்ம அந்த நோய்க்கு உண்டான நிவாரணத்தை என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம். இன்னொன்று மருத்துவத்தின் மூலமாக என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம். என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் போது சொல்றாங்க, அல்லாஹ் அந்த உலகத்திற்கு எந்த ஒரு நோயை அனுப்புவதாக இருந்தாலும் அதற்குண்டான நிவாரணத்தையும் சேர்த்து அல்லாஹ் அனுப்புகிறான். எந்த ஒரு நோய் வந்தாலும் சில சில நேரங்களில் வந்து மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு லேட் ஆகலாம், ஆனால் மருந்து இருக்குதானா கண்டிப்பாக இருக்குது. இதுக்கு முன்னாடி எத்தனையோ நோய்களுக்கு மருந்து இல்லை, கண்டுபிடிக்கப்படலை, முடிவு ம மரணம் தான் அப்படின்னு இருந்த எத்தனையோ நோய்களுக்கு இப்போ என்ன செஞ்சிருச்சு, மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது என்ன சொல்றாங்க அப்படின்ட்டா, அல்லாஹ் எந்த ஒரு நோயை அந்த உலகத்திற்கு அந்த பூமிக்கு அனுப்புவதாக இருந்தாலும் அதற்குண்டான நிவாரணம் இல்லாமல் இல்லை. அப்போ நோயை அனுப்பும் போது அதுக்குண்டான நிவாரணத்தை சேர்த்து எல்லாம் வச்சிடறான். எந்தெந்த நோயெல்லாம் இருக்கோ அந்தந்த நோய்க்கெல்லாம் என்ன செய்யுது, கண்டிப்பாக நிவாரணம் இருக்குது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க என்ன செய்யுங்க, மருத்துவம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இன்னலி குல்லி தாயின் தவாவுன், ஒவ்வொரு நோய்க்கு ஒரு மருந்து இருக்குது. அப்ப மருத்துவம் செய்ய சொல்லி மார்க்கம் சொல்லுது. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மருத்துவம் செஞ்சிருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் வந்து இந்த ரத்தம் குத்தி எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்களா இல்லையா, அந்த ஹிஜாமா என்று சொல்லக்கூடிய அந்த மருத்துவம், ரத்தம் குத்தி இருக்கிறது அந்த காலத்துல ஒரு மருத்துவமா இருந்தது, அதை செஞ்சிருக்கிறாங்க. இந்த சூடிட்டு கொள்வதை அந்த மருத்துவம் ஒரு முறையாக வச்சிருந்தாங்க, அதை தடுத்திருக்கிறாங்க. அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உஹது போர்க்களத்துல பல்லு உடைஞ்சி வரக்கூடிய நேரத்துல ரத்தத்தை நிப்பாட்டுறதுக்காக பாயை எரிச்சு என்ன செஞ்சாங்க, பூசினாங்க. அது அந்த காலங்களில் உள்ள மருத்துவம். அப்ப அந்த காலங்களில் என்னென்ன மருத்துவங்கள், ஒவ்வொரு காலத்துல என்னென்ன மருத்துவம் இருக்கு, எந்த மருத்துவத்தை பார்க்கலாம். நீங்க அங்கதான் போய் பார்க்கணும், இங்கே தான் பார்க்கணும், நீங்க வந்து அலோபதிக்கு போகக்கூடாது, ஹோமியோபதிக்கு போகக்கூடாது, சித்த வைத்தியத்துக்கு போகக்கூடாது, அல்லது இங்கே தான் போகணும் அங்கே தான் போகணும் அப்படி இல்லை. அவரவர்களுக்கு என்ன மன திருப்தியாக இருக்கிறதோ அந்த மாதிரி என்ன செய்யலாம், மருத்துவம் பார்த்துக் கொள்ளலாம். மருத்துவம் பார்க்க சொல்லி மார்க்கம் சொல்லுது. இந்த மாதிரி ஒரு நோய், பெரிய நோய் நொடி வந்துருச்சு, சும்மா தவக்கலை வச்சுக்கிட்டு அப்படி இருக்கக்கூடாது. மருத்துவம் பார்க்கணும். அல்லா நாடுனா அதுல குணம் இருந்தால் குணமாகும். அப்படித்தான் என்ன செய்யணும், நம்பிக்கை வைக்கணுமே ஒழிய மருத்துவம் பார்க்கறதுனால குணமாயிரும் நம்பக்கூடாது. அல்லா நாடுனா குணமாகும், மருத்துவத்திலே அல்லா குணத்தை வச்சிருக்கிறான். அந்த தேனை பத்தி எல்லா குர்ஆன்ல சொல்லும்போது சிஃபாவும் லின்னாஸ், மனிதர்களுக்கு அது நிவாரணமாக இருக்குதுன்னு சொல்றானா இல்லையா. நோய் நிவாரணம்னு நல்லா தேனை பத்தி சொல்றான். அப்ப நோய் தேன் சாப்பிட்டா அதுல சில நிவாரணங்கள் இருக்குது.
அப்படிங்கிறதெல்லாம் மார்க்கம் சொல்லக்கூடிய அடிப்படையில் வந்து மருத்துவம் செய்யணும். மருத்துவம் செய்ய சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. சும்மா சாதாரண காய்ச்சல் வந்தால் தன்னால் போயிடும், தடுமை வந்தால் ஏழு நாளில் போயிருப்பாங்க. அந்த மாதிரி நோய்க்கு நீங்கள் போய் பார்க்காட்டா பிரச்சனை இல்லை. பெரிய நோய் வந்து ஆபத்தான நிலைமையில இருந்து அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து தன்னை தானே மாய்த்து கொள்ளக்கூடாது. அதுக்கு உண்டான மருத்துவ முறைகளை என்ன செய்யணும், சரியான முறையில் செய்யணும். அதையும் தாண்டி என்ன நடக்குதோ அது அல்லாஹ்வுடைய நாட்டம் அப்படின்னு என்ன செய்யணும் போகணுமே ஒழிய, எந்த நோய் வந்தாலும் என்ன செஞ்சாலும் டாக்டர்கிட்டே போகக்கூடாது, மருத்துவமே பார்க்கக்கூடாது அப்படின்ட்டு மார்க்கம் சொல்லலை. இது வந்து ஒரு மூடத்தனமான ஒரு வாதம், ஒரு மடத்தனமான ஒரு வாதம் அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும்.